உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வறுமை இருந்தாலும் அது உங்கள் கனவுக்கு தடை இல்லைங்க. ஒரு காலத்தில் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட ஒரு பையன் தன்னோட கனவை கைவிடலை. காலணி கூட இல்லாமல் பழைய துணியால் பந்தா கட்டி காலிலே காட்டி விளையாடினான். அவங்க வீட்டில் போதுமான சாப்பாடே இல்லை. ஆனால் கால்பந்து மேலே ஒரு வித்தியாசமான லவ் இருந்துச்சு. அப்போவே அவன் அப்பா ஒரு சிறிய அளவில் ஃபுட்பால் பிளேயராக விளையாடியதால் அவனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருந்துச்சு. வீட்டில் டிவி இல்லை, மைதானத்தில் விளையாடுறது தான் அவன் வாழ்க்கை. 10 வயசில் ஸ்ட்ரீட் சாக்கரில் அவன் ஆட்டம் பார்த்தவங்க அசந்துட்டாங்க. 15 வயசுக்கு முன்னாடி ஒரு பெரிய கிளப்புக்கு சான்ஸ் கிடைச்சது. இளம் வயசுலேயே நம்ப முடியாத சாதனைகள் பண்ண ஆரம்பித்தான். 17 வயசில் உலகில் நடந்த போட்டியில் அவன் 3 கோல் அடித்து நாடு முழுக்க பேசுகிற ஸ்டார் ஆயிட்டான். அவனது பயணம் சாதாரணமாக இல்லை. 3 தடவைகள் உலக கோப்பையை ஜெயித்த ஒரே மனிதன். மொத்தமாக 1000+ கோல்ஸ். உலகமெங்கும் பெயர் பறந்துச்சு. அரசியல், ஏழைகள், குழந்தைகள் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்தான். ஃபுட்பால் மட்டுமல்ல, மனித நேயம் கூட அவன் வழியில் வந்து சேர்ந்துச்சு. வாழ்க்கையில் பிச்சை எடுக்கிற நிலையில இருந்து உலகமே கைத்தட்டும் நிலைக்கு வந்ததுக்கு காரணம் உழைப்பு, தைரியம், கனவு. நீங்கள் ஏழைன்னு பிறக்கலாம், ஆனால் கனவுகளுக்கு ஏழையாக இருக்கக்கூடாது. உங்கள் முன்னால் ஒரு தடையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஓடுற வேகத்தை பார்த்து அந்த தடையும் பயந்து ஓடணும். நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க, ஏன்னா அது தான் உங்களை நம்ப முடியாத இடத்துக்கு இழுத்து போகும். அவனோட பெயர் இப்போ உலகமே நெஞ்சில் வச்சிருக்கு. அவன் தான் பந்து ஏத்தின ராஜா Pelé. மரணத்துக்கு பிறகும் அவன் செஞ்ச சாதனைகள் நம்ம மனசில் வாழுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Voice of Yazeer YouTube சேனலுக்கு. இன்ஸ்டாகிராம் அண்ட் டிக்டாக்லேயும் சேர்த்துக்கோங்க நம்ம டீமில்.